இது 2025 மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது. வேலை அல்லது தொழிலில் ஒரு மாற்றம் ஏற்படும், குறிப்பாக கிடைக்கும். சனி தசை, ராகு தசை, கேது தசை நடக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த தசை அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். மேஷராசிக்காரர்கள் இந்த வருடம், அதாவது புத்தாண்டு 2025 வருது இல்லையா, இந்த 2025 முழுக்கவே இந்த மாதிரியான அமைதியாக விலகுதல் அப்படிங்கிற கொள்கையை உங்களுக்குள்ள வச்சுட்டீங்கன்னா உங்களோட மன அமைதி பாதிக்கப்படாது. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ல் 5 முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. அந்த மாற்றங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 எப்போதுமே ஒரு புதிய ஆண்டு பிறக்குதுனாலே நம்ம எல்லாருக்குமே புதிய கனவுகள், புதிய உணர்வு, புதிய ஆசை இதெல்லாம் பிறக்கிறது இயல்பு தான். இந்த வருடம் எப்படி இருக்கும், இந்த வருடம் நல்லா இருக்குமா, மோசமாக இருக்குமா, அல்லது போன வருடம் மாதிரியே தொடருமா அப்படிங்கிற அந்த ஆவல். அதன் அடிப்படையில் இந்த வருட மேஷ ராசி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 5 முக்கியமான மாற்றங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அந்த அதிரடியான அந்த போக்கு அப்படிங்கிறது மாறும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குது. 2025 மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்குது. அதில் உங்களுக்கு விரய சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து ஒரு 1.5 மாதத்துல குரு பகவானும் பயிற்சி ஆகிறாரு. இந்த குரு பயிற்சியில குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சிகள்ல உங்களுக்கு கிடைக்க போற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதானம். உங்களோட அந்த அக்ரெசிவ்னஸ் அப்படிங்கிறது குறையும். இயல்பாவே அக்ரெசிவ்னஸா இருக்கக்கூடிய ராசிகள்ல நம்பர் 1 ராசியே மேஷ ராசி தான். மேஷ ராசி மேஷ லக்னம்னாலே அக்ரெசிவ் தான் இல்லைங்களா? ஸோ அந்த அக்ரெசிவ்னஸ் அப்படிங்கிறது நீங்க எந்த வயதினரா இருந்தாலும் குறையும். காரணம் என்னன்னா எல்லாமே தாமதமா நடக்கும். இதுதான் அங்க விஷயம். ஸோ தாமதமா நடக்கிறதுனால வரக்கூடிய அந்த நிதானம் அப்படிங்கிறது இயல்பாவே உங்களுக்குள்ள கைவரப்பட்டுரும். இதை நெகட்டிவா பார்க்காம பாசிட்டிவா பாருங்க. பொறுமையா ஒரு விஷயத்தை கையாளுங்க. பொறுமையா அந்த விஷயம் முடியிற வரைக்கும் அந்த முயற்சியிலேயே நீங்க ஈடுபட்டிருக்கதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. இதுதான் முதல் மாற்றம். ரெண்டாவது மாற்றம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களோட வேலை அல்லது தொழிலில் ஒரு மாற்றம் ஏற்படும். குறிப்பா இப்போ நீங்க ஒரு வேலை செய்யறவரா இருந்தீங்க அப்படின்னா புதிய வேலை அப்படிங்கிறது 2025 ஏப்ரல் அல்லது மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருட அந்த மே ஜூன் மாதங்கள்ல வெளிநாட்டு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். வேலையில அல்லது தொழில மாற்றம். தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க தொழில் செய்யக்கூடிய அந்த விதம், அதாவது அப்ரோச் டுவர்ட்ஸ் அந்த பிசினஸ் நம்ம சொல்றோம் இல்லைங்களா. நான் இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா வேற மாதிரி அதே அந்த பாணியை மாத்துறோம் அப்படிங்கிற ஒரு இது சொல்றோம் இல்லைங்களா. அந்த உங்களோட வாகு அல்லது அப்ரோச்சை நீங்க மாத்துவீங்க. அதனால சில வெற்றிகள் கிடைக்கும். அது வந்து மிராக்கிள் அல்லது ரொம்ப ஒரு ப்ராஸ்பரஸான பீரியட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த பாணியை நம்ம மாத்துறதுனால நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும். ஸோ அந்த ஒரு மாற்றத்தை 2025 மேஷராசிக்காரர்கள் சந்திப்பாங்க. மூணாவது மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவால வர்றது. ராகு வந்து 11ஆம் இடத்துக்கு வராரு இல்லையா? ஸோ அது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். நீண்ட நாள் இருந்துட்டு வந்த நோய் பிரச்சனைகள், நோய், கடன், எதிரி, இந்த மூணுமே சொல்லுவேன். இது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கடந்த 2 வருடங்கள்ல பில்ட் ஆகியே வந்திருக்கும். நோய் இருக்கிறவங்களுக்கு அப்படியே அந்த நோயோட தாக்கம் அதிகமாயிட்டே இருந்திருக்கும். கடன் இருக்கிறவங்களுக்கு அப்படியே கடனோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வந்திருக்கும். எதிரிகளோட பிரச்சனைகள் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆகி வந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த மூணு பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு தீர்வை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்கள்ல ராகு பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்கள் சந்திப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு ராகு வராரு. 11ஆம் இடங்கிறது ஒரு உபஜயஸ்தானத்திலேயே பெரிய உபஜயஸ்தானம். நன்மையும் தீமையும் கொடுக்கக்கூடியது தான் உபஜயஸ்தானம். அதுலேயும் நன்மை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் அந்த 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் தோஷம் கிடையாது. அது வந்து சுப கிரகமா இருந்தாலும் சரி, பாப கிரகமா இருந்தாலும் சரி. பாப கிரகம் வந்தால் கூடுதலான நன்மை தான். ராகு மாதிரியான கொடும்பாவி அந்த 11ஆம் இடத்துக்கு வர்றது மிகச் சிறப்பு. சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில தான் சொல்றேன். இந்த மூணாவது மாற்றமா உங்களுக்கு வந்து இருந்துட்டு வந்த நீண்ட நாள் நோய் பாதிப்புகள், நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள், நீண்ட நாள் எதிரி பிரச்சனைகள், இந்த மூணுலையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு அப்படிங்கிறது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேஷராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது நாலாவது பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பார்வை. அதாவது குருவோட பார்வை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை அதிகரித்து கொடுப்பார். இதுக்கான காரணம் என்ன? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குரு எங்க போறார் அப்படின்னா உயிர் ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துக்கு போறார். பொதுவாகவே ஒரு வருடத்துல குரு பகவான் 1, 3, 5, 7, 9, 11 இந்த இடங்கள், இதெல்லாம் ஒற்றைப்படை ஸ்தானங்கள்னு சொல்லுவோம் ஜோதிடத்துல. இந்த ஒற்றைப்படை ஸ்தானங்கள் உயிர் ஸ்தானங்கள்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த இடங்கள்ல குரு இருந்தார் அப்படின்னா அந்த குருவோட பார்வையும் அதே உயிர் ஸ்தானங்கள்லே படும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேஷராசியை எடுத்துக்கிடுவோமே. மே மாதம் வந்து குரு பயிற்சி நடக்குது. 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. உங்களோட ஸ்தானத்துக்கு 7, 9, 11 இந்த 3 இடங்களையும் பார்த்து புனிதப்படுத்துறாரு. ஸோ பாருங்களேன், அப்போ அந்த 3 இடங்களையும் புனிதப்படுத்துறதுனால இதுதான் வியாழ நோக்கு அப்படின்னு சொல்றது. இது வந்து ஸ்பெஷலான ஒரு வியாழ நோக்கு. ஏன்னா 7, 9, 11 3 இடங்களையுமே தொடர்பு கொள்றார். 7ஆம் இடங்கிறது திருமண ஸ்தானம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த குரு பார்வை மட்டும் போதாது, குரு பார்வையோட சேர்ந்த உங்களோட ஜனனகால ஜாதக அமைப்பு பிளஸ் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகளோட அமைப்பை பொறுத்து தான் இந்த திருமணம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகும். ரெண்டாவது வந்து 9ஆம் இடம், பரம்பரை சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கம் அல்லது தந்தை வழியில இருந்த பிரச்சனைகள். அது சொத்து பிரச்சனையா இருக்கலாம், பங்காளி சண்டையா இருக்கலாம், இல்ல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், முரண்பாடுகள், இந்த மாதிரியான தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு கூட இந்த வருடம் குறிப்பா மே, ஜூன், ஜூலை இந்த மாதங்கள்ல அந்த குரு பகவானோட பார்வை பதிஞ்சதுக்கு அப்புறமா அந்த தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால லாபம் அதிகரிக்கும். நான் அதுதான் முதலே சொன்னேன். ராகு அந்த 11ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு சிறப்பு அப்படின்னா அந்த ராகுவை குரு பார்க்கறது இன்னொரு சிறப்பு. லாபம் அதிகரிக்கும், உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் புதுமையான முறைகளை புகுத்தி லாபம் பெறுவீங்க, புதிய வேலை கிடைக்கும், வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ரெண்டாவது பாயிண்ட்ல பார்த்தோம் இல்லையா? அதுதான் அந்த நாலாவது பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த வியாழ நோக்கு அப்படிங்கிறது வருது. வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும், திருமணம் மாதிரியான நல்ல விஷயங்கள் நிகழும், குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள்லாம் தீரும். இதுதான் இந்த நாலாவது மாற்றம். ஐந்தாவது மாற்றம் அப்படிங்கிறது இது கொஞ்சம் நெகட்டிவான மாற்றம். <laughs> ஸோ 4 மாற்றத்தை நம்ம வந்து நல்ல மாற்றமாக பார்த்துட்டோம். ஐந்தாவது மாற்றம் அப்படிங்கிறது இந்த 12ஆம் இடத்து சனி. சனி வந்து என்ன இருந்தாலும் 12க்கு வரக்கூடாது. குருவோட வீடாக இருக்கிறதுனால நீங்கள் தப்பிக்கிறீங்க. அதாவது 100% நம்ம மோசமான பலன்களை பெறக்கூடிய இடத்துல 50% மோசமான பலன்களை பெறோம். அந்த வகையில் மேசராசிக்காரர்கள் கொடுத்து வச்சிருக்கிறோம். 12ஆம் இடத்துல சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடத்தை பார்த்தா கையில பணம் நிற்காது. இந்த மாற்றத்தை நீங்க ஏத்துக்கிறதுக்கு தயாராகிக்கணும். பொதுவாகவே ஒரு பாபகிரகம் ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்றது அப்படின்னா பார்த்தாலோ அல்லது இருந்தாலோ ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ நமக்கு பணம் கையில நிற்காது. ஸோ இது ஜனனகால ஜாதகத்திலையுமே நீங்க செக் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் உங்க ஜனனகால ஜாதகத்துல 2ல ராகு, சனி, செவ்வாய் இவங்கெல்லாம் சுபர்களோட தொடர்பு இல்லாம உங்க ஜாதகத்துல இருக்குன்னு வைங்களேன், உங்களுக்கு கையில பணம் நிற்காது. பணம் வரும், ஆனா கையில பணம் நிற்காது, உடனடியாக செலவாகும். இதை நீங்க செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். அதே தான் இந்த வருடமும் ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவானோட பார்வை வர்றதுனால கையில பணம் நிற்காது, சில விரயமாகும். அந்த விரயத்தை நம்மளால தாங்க முடியாது. விரயம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அவசரமா 10 ரூபா தான் இருக்கும், ஆனால் 15 ரூபா செலவு, அதுவும் அவசர செலவா இருக்கும். அப்போ 5 ரூபா கடன் வாங்குவோம், அந்த மாதிரியான அமைப்புகள்ல வரும். இதை நீங்க வந்து ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட், அதே மாதிரி கொஞ்சம் முன்னதாவே திட்டமிடுதல், இதன் மூலமா நீங்க சரி பண்ணிக்க முடியும். இதுதான் இந்த 2025 மேஷராசிக்காரர்கள் எதிர்கொள்ள போற 5 மாற்றங்கள் இந்த கோச்சார கிரக நிலைகளை வச்சு. இது போக இந்த 5 மாற்றங்கள் யாருக்கெல்லாம் இன்னுமே பர்ஃபெக்டா 100% கிடைக்கும் அப்படின்னா குரு தசை, செவ்வாய் தசை, சூரிய தசை, வளர்பிறை சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலா இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சனி தசை, ராகு தசை, கேது தசை நடக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் குறைவா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த தசையும் நீங்க இதில் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். இந்த தசாபுத்திக்கான பலன்களை எப்படி பார்க்கறது, உங்களுக்கு எப்போ தசை எப்படி வரும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ இதுக்கு முன்னால் அப்லோட் ஆயிருக்கும். அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த திசையை பற்றின முழு புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.